திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. மனசு அப்படிங்கிறது ரொம்ப வேகமானது, எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். மனம் அப்படிங்கிறது கட்டுப்பாடு இல்லாமல் போகும்போது அண்ட சராசரங்களையும் ஒரு வினாடியில் சுற்றி வந்துடும். நம்ம இப்போ அமெரிக்காவில் இருக்கணும்னு நினச்சோன்னா அங்கே இருப்போம். இப்போ நம்ம ஐரோப்பாவுக்கு போகணும்னு நினச்சா அங்கே மனசு போயிடும். நம்ம போகிறதுக்கு கூட இன்னொரு மாதம் ஆகும், அது இப்போ போயிட்டு சட்டுன்னு வரும். அவ்வளவு வேகமானது அப்படின்னு பார்த்தோம்னா அது அந்த மனது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த மனசை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? ஏன்னா எல்லாருமே சொல்கிறது அதுதானே, மனதை கட்டுப்படுத்துங்கள், மனதை கட்டுப்படுத்துங்கள். அவ்வளவு எளிதல்ல. மனதை அப்படியெல்லாம் கட்டுப்படுத்தவும் கூடாது, எடுத்ததுமே அப்படியெல்லாம் கட்டுப்படுத்தவும் கூடாது. அதன் போக்கிலே தான் போகணும். அதன் போக்கிலே போய் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மடைமாற்றத்தான் வேண்டுமே தவிர அதை கட்டுப்படுத்தணும்னு நினச்சா விபரீதமாயிடும். சரியான பயிற்சி இல்லாமல் அதை பண்ணவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியான ஒழுங்குக்கும் வராது. மனதை கட்டுப்படுத்துகிறேன் அப்படிங்கிற பேரில் நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருப்போமே தவிர அந்த மனமானது எப்பொழுதுமே நமக்கு கட்டுப்பட்டு இருக்காது அப்படிங்கிற அந்த ரகசியத்தையும் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க தான் வேண்டியது இருக்குது. இப்போ ரொம்ப எளிதாக சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு மனுஷன் எப்போவுமே அமைதியாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. எப்போவுமே அமைதியாக இருக்கான், தன்வயப்பட்ட நிலையிலே இருக்கின்றான். தன்வயப்பட்ட நிலைனா அந்த இடத்துல எண்ண குவியலே இல்லாமல் போயிடுச்சு. எண்ணங்கள் நிறைய இருக்கும், மனது உற்பத்தி பண்ணுகின்ற எண்ணங்கள் ஏராளமானதாக இருக்கும். அப்படியே கட்டுக்கட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்க அந்த எண்ணம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி எண்ணம் வந்துட்டு நிறைய இருக்குது அப்படின்னா அதன் பின்னாடியே தான் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அந்த எண்ணத்தின் பின்னாடியே தான் ஓடிக்கிட்டே இருப்போம். இது அப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். ஏன் அவன் அப்படி பண்ணான், இவன் இப்படி பண்ணான். இந்த மனமானது ஒரு நிலையில் இருக்காது. எப்போ அது ஒரு நிலையில் இருக்குன்னா நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் மட்டும்தான் அது கொஞ்சம் கம்முன்னு இருக்குது. இல்லை நிரந்தர உறக்கத்தின் போதும் அது அமைதியாகி விடுகிறது. மற்றபடி கொஞ்ச நேரம் கூட விடாமல் நம்மளை நிம்மதியாக வாழ விடாமல் பண்ணுறது எது அப்படின்னா அந்த மனது தான். எப்போனா இறைவனை உணர்ந்து கொள்ளாத வகையிலே, நமக்கு மேல் இறையாற்றல் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளாத வகையிலே, அந்த மனதை ஒழுங்குபடுத்த முயற்சி செய்யாத வகையிலே அதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அது விபரீதமான விளைவுகளை உண்டாக்கி விடுகிறது. அதன் பொருட்டே மனதை அதன் போக்கிலே சென்று மாற்றுங்கள் அப்படின்ட்டு தான் அனைவருமே கூறுவார்கள். காரணம் இருக்கிறது அல்லவா? இப்போ ஓடை ஒன்று, நம்ம நீரோடை அல்லது காற்றாறு அப்படின்னு எடுத்துக்குங்க. காட்டில் வரக்கூடிய அந்த வெள்ளம் இருக்கு இல்லையா, காட்டாற்றில், அது நீங்கள் எவ்வளவு அணை போட்டாலும் தடுத்து நிறுத்த முடியாது.
அது வர்ற வேகத்துக்கு அதை தடுத்து நிறுத்தவே முடியாது. குறுக்கால எது இருந்தாலும் அடித்து உடச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். அதே போல தான் மனசும். நீங்கள் தடுத்து நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் சதைச்சிரும். அதுக்கு பதிலாக அதை என்ன பண்ணலாம்? அந்த காட்டாற்று வெள்ளம் வருகிறது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மடைமாற்றி அதனுடைய திசையை மாற்றலாம். அதனுடைய வேகத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யலாம். அப்படியே படிப்படியாக நீங்கள் திசை மாற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அதோட வேகமும் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ அது வந்த வேகத்தில் அப்படியே இருக்காது. திசை மாற்றும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேகத்தை குறைத்து கொண்டே வரும் பொழுது அது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அந்த வேகத்திலே ஒரு நிலைக்கு வந்து அடைகின்றது. அதே போல தான் மனசு. சாதாரணமாக நினச்சிடாதீங்க, காட்டாற்று வெள்ளமெல்லாம் தோற்று போயிடும் அதோட வேகத்துக்கு முன்னாடி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்த நினச்சிங்கன்னா நம்ம போகிறதுக்கு வேணால் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகலாம், ஆனால் அது போயிட்டு உடனே வந்துடும். அந்தளவுக்கு ஆற்றல் வாய்ந்தது இந்த மனது அப்படிங்கிறது. அப்போ தன்வயமாக இருக்காங்க, தன்வயப்பட்ட நிலையிலே ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கும் போது அவர் எல்லாத்திலிருந்து விடுபட்டுட்டார்னு அர்த்தம். எல்லா விஷயங்களிலும் இருந்தும் விடுபட்டு இருக்கின்றார். அப்போ தான் அவர் தன்வயப்பட்ட நிலையிலே இருக்க முடியும். ஏதேனும் ஒரு பொருளின் மீது ஒரு சின்ன பற்றுதல் இருந்தாலும், சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், நான் சொல்கிறது பெருசாக அந்த வீடு, காரு, பங்களா அந்த மாதிரியெல்லாம் கூட சொல்லலை, ஒரு சின்னதாக சாப்பிட்ற பொருள் மேலே நம்மளுக்கு ஒரு சின்ன பற்றுதல் இருந்தாலும் இந்த தன்வயப்பட்ட நிலையிலே இருத்தல் முடியாது. மனம் அங்கேயே தான் இருக்கும், அதை சுற்றியே வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த தன்வயப்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்றால் பக்குவம் இது இருக்க வேண்டும். அந்த பக்குவம் எப்பொழுது வருகிறது அப்படின்னா பற்றற்ற நிலையிலே தான் அந்த பக்குவமானது வருகிறது. அப்போ அந்த இடத்துல அதை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். படிப்படியாக தான் எதையும் செய்ய முடியும். படிப்படியாக செய்வதனால் நமக்கு கிடைக்கின்ற அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையானதாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். மனுஷனுக்கு ஆசை ரொம்ப ஜாஸ்தி, எல்லாத்துக்குமே தான். யார்கிட்ட ஆசை இல்லாமல் இருக்குது? மனுஷனாக பிறந்துட்டான்னு இல்லை, எந்த உயிரினமாக பிறந்தாலும் ஒரு சின்ன ஆசை இருக்கத்தான் செய்கிறது. இந்த மண்ணின் மீது ஆசை, பொன்னின் மீது ஆசை, எதிர்பாலினத்தவர் மீதான ஆசை, இந்த மாதிரி எல்லா ஆசைகளும் அனைவருக்குள்ளும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போ இந்த ஆசையை அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்ம மனுஷன், சாதாரண மனுஷன், இன்னும் சொல்லப்போனால் அந்த நாயினும் கடையேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை விட கேவலமான ஜென்மமாகத்தான் நம்ம இருப்போம்னு வச்சுக்கோங்க. இந்த ஆசையெல்லாம் அப்படியே விட்டுட்டோம்னா சரி, என்ன பண்ணுறது? மனுஷனாக பிறந்தாச்சும் ஆசை வருது, வேண்டான்னு சொல்ல முடியுமா? ஒரு பொருளை பார்த்ததுமே ஒரு ஆசை வருது, ஒரு தங்கத்தை பார்த்ததுமே ஒரு ஆசை வருது. இப்போ இந்த ஆசை என்ன பண்ணுறது? இருக்கணும், ஆசை இருக்கணும். இப்போ தங்கத்தை பார்த்தமே ஆசை வருது, இது எனக்கானதாக இருக்கணுங்கிற ஆசையை அப்படியே மடைமாற்றுங்க. எப்படி மடைமாற்ற முடியும்? ஒரு உதாரணத்துக்கு அடியேன் கூறுகின்றேன். ஒரு தங்கத்தை பார்க்குறீங்க, இந்த தங்க நகையை பார்த்ததுமே நம்மளுக்கு ஆசை வருதுன்னா, இதை இறைவனுக்கு, அதாவது அந்த விக்கிரகத்திற்கு அவருக்கு அணிவித்தால், அல்லது இறைவன் மனிதனாக வரும்போது அவருக்கு இதை அனுபவித்தால் அணிவித்தால் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். அது நமக்கானதாக தோன்றாது, இறைவனுக்கு உண்டானதாக தோன்றும். எந்த ஒரு விஷயமாகட்டும் இது இறைவனுக்கானது அப்படிங்கிற மாதிரி நாம் யோசித்தோம் அப்படின்னா அது அப்படியே அதோட வேகத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்மளுக்கு ரொம்ப புகழ்ச்சி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, யாராச்சும் உட்காந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சதா நம்மளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். எப்பா நீ ரொம்ப நல்லவன்ப்பா, எப்பா நீ பெரிய கொடையாளிப்பா, எப்பா நீ உலகமகா பெரிய உத்தமம்ப்பா, இந்த மாதிரி யாராச்சும் சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் சில பேர்த்துக்கு தூக்கமே வரும். அப்படி தான் நம்ம வாழ்க்கையை கழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒருவராக நம்ம இருக்கோம் அப்படிங்கும் போது மனசாட்சியை கேட்டால் தெரிஞ்சிடும் இல்லையா? நம்ம நம்ம எப்போவுமே அப்படி சொல்லிக்க மாட்டோம். எனக்கு அப்படியெல்லாம் பிடிக்காதுங்க, முகத்துக்கு நேராக புகழ்ந்தா எனக்கு பிடிக்காது, நான் அப்படியே திட்டிப்பிடுவேன், இப்படித்தான் சொல்கிறவங்க இருப்போம். ஆனால் மனசுக்குள்ளே அந்த ஆசையானது இருந்துக்கிட்டே இருக்கும். யாராச்சும் புகழ்ந்து பேச மாட்டாங்களா, யாராச்சும் நம்மளை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேச மாட்டாங்களா, அந்த மாதிரி எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒருவேளை அந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம மனதில் இருக்குது அப்படிங்கும் போது நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இறைவனை புகழ்ந்து பேச ஆரம்பியுங்கள். நீங்கள் எல்லாத்துக்கும் முந்திக்குங்க. எல்லாரும் உங்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசுறதுக்கு முன்னாடி, ஏன்னா அது கர்வம் உண்டாயிடும். அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டா கர்வம் உண்டாயிடும். அந்த கர்வம் வந்துச்சுன்னா அங்கே பக்திக்கு இடமே இல்லை, ஆன்மீகத்துக்கு வழியே இல்லை. அந்த கர்வம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அப்போ யாராவது ஒருத்தர் உங்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இறைவனை ஆஹா ஓஹோ என்று பேச ஆரம்பித்து விடுங்கள். வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் அடைவதற்கு அதுதான் அடிப்படையாக இருக்கும். அப்போ அந்த ஆஹா ஓஹோன்னு இறைவனை புகழ்ந்து பேச ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனின் மீது வந்து ஒரு எண்ணம் போய்விடுகிறதுனா உண்மையான மகிழ்ச்சியை நாம் அந்த இடத்துல அனுபவிப்போம். அதுதான் ரொம்ப சிறந்த வழி இல்லையா? கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, மூக்கால் நுகர்றது, நாக்கால் ருசி பார்க்கறது, இதெல்லாம் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோன்னா இந்த புறப்பொருட்களிலே இந்த அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கிறது ஆஹா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோன்னா, அடியேன் மீண்டும் கூறுவது, நாம் இழிப்பிறவியாகத்தான் இருப்போம். ஒரு உயர்நிலையை அடையக்கூடிய உயர்ந்த ஒரு ஜீவனாக எப்பொழுதுமே மாறுவதற்கு இல்லை. கண்ணால் பார்க்கின்ற அனைத்தையும் இறைவனாக பார்த்தல் வேண்டும், சிவபெருமானாகவே பார்த்தல் வேண்டும். காதுகளால் கேட்கின்ற வார்த்தைகள் யாவும் எப்படி இருக்க வேண்டும்னா சிவபஞ்சாட்சரமாக இருத்தல் வேண்டும். அதே போல் இந்த நாக்குக்கு ருசின்னு ஒன்று தெரியணும்னா அவரோட நாமத்தை சொல்லும் பொழுது அந்த ருசியானது இருக்க வேண்டும். அவருடைய மந்திரங்களவே மூச்சு காற்றாக அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சீ சீதோஷண நிலை அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த நிலையை நாம் நுகரக்கூடிய ஆற்றல் உடையவராக, அருகில் இருப்பதை உணரக்கூடிய ஆற்றல் உடையவராக நாம் இருக்கும் பொழுது தான் அந்த இடத்துல பக்தியோட வெளிப்பாடு உண்மையாகின்றது. அது ஒரு உத்தம நிலையை அடையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மாறா அந்த மனசை கண்ணா பின்னான்னு ஓட விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, கடிவாளம் போட்டெல்லாம் நிறுத்த முடியாது. குதிரையை கூட கடிவாளம் போட்டு இழுத்து இழுத்து நிறுத்திடுவாங்க. ஆனால் இந்த மனசை அப்படியெல்லாம் நிறுத்த முடியாது. குருமுகமாக பயிற்சிகளை மேற்கொள்வதன் வாயிலாக சில பேருக்கு அது சித்தியாகிறது. அதுவும் மனதின் போக்கிலே போய் தான் அதை மாற்ற முடியும். ஒரு நூறு எண்ணம் வருதா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஒரு ஐம்பதாக மாற்றணும். ஐம்பது எண்ணங்கள் வருகிறதா, அதை படிப்படியாக குறைத்து ஒரு இருபது எண்ணங்களாக, இருபதை ஒரு பத்து எண்ணங்களாக, பத்தை ஒரு ஐந்து எண்ணங்களாக, ஐந்தை ஒன்றாக, ஒன்றை ஒன்றும் இல்லாததாக மாற்ற வேண்டும். அப்படி தான் படிப்படியாக மனதின் போக்கை மாற்ற முடியுமே தவிர, எடுத்ததுமே நான் எல்லாத்தையும் மாற்றிடுவேன் அப்படின்னா அது பெரிய ஏமாற்று வேலையாக இருக்கும். நமக்கு நாமே செய்கின்ற துரோகமாக அது இருக்கும். மனமானது புனிதமானது, அதையெல்லாம் தவறே சொல்ல முடியாது. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ, நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை தான் அது உருவகப்படுத்திக்குது. அதை உருவகப்படுத்துவதன் வாயிலாக அதற்கு உருவம் கொடுக்கிறது, அதை வாழ்க்கையிலே ஏற்படுத்துகிறது. அதனால தான் சொல்கிறது, நல்லதையே நினையுங்க, நல்லதையே கேளுங்க, நல்லதையே பேசுங்கன்னு. நீங்கள் பேசுகிறதெல்லாம் மனம் உருவகப்படுத்துதுன்னா அது வாழ்க்கையெல்லாம் நடக்கும். அப்போ அதன் வழியிலேயே பயணிப்பது தான் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இறைவனை அடைதல் அப்படிங்கிற எண்ணம் மனதுக்குள்ளே வரவே மாட்டேங்குது அப்படின்னு தோணுதா நம்ம மனசில்? கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா, ஒரு நேரத்தில் இறை சிந்தனையிலே இருக்கேன், ஒரு நேரத்தில் இந்த நிகழ்காலத்தில் நிகழக்கூடிய விஷயங்களையும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் கற்பனை செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி மனித வாழ்க்கையே போயிட்டுருக்கு. இப்போ இதில் இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் வருது. மீதி இருக்க இருபத்தி ரெண்டு மணி நேரமும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை பற்றின சிந்தனையிலே இருக்கிறது. இப்போ என்னால் இறைவனை அடைய முடியுமா, இறைவனை உணர முடியுமா, இறைவனை சரணடைய முடியுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அதில் எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் தேவை அப்படின்னு நினச்சா தேவைன்னு நினச்சா என்ன பண்ணுவோம்? இப்போ நல்ல பசி எடுத்துருச்சு, பசி சாப்பிட்டே ஆகணும். நீங்கள் எங்கே போனாலும் உணவில்லை, வேலை செய்ய நான் சாப்பாடு போடுறேன்னு சொல்கிறாங்க. இதுவரையில் நீ வேலையே செஞ்சதில்லை, அப்போ வேலை செய்யாமல் சாப்பிட்ற முடியுமா? கிடையாது. வேலை செஞ்சே ஆகணும், சாப்பிட்டாகணும். இப்போ பசி எடுத்தது அப்படின்னா தான் இந்த உடலானது உணவை தேடும். நீங்கள் இப்போ இந்த மழை காலம் குளிர்காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடலானது மந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே பெரும்பாலும் தோணாது. தண்ணி குடிக்கணும்னு தோணாது. எப்போ தண்ணி குடிக்கணும்னு தோணுது அப்படின்னா எப்போ தாகம் எடுக்கின்றதோ, உடலுக்கானது அந்த நீர் தேவைப்படுகிறதோ அப்போ தான் நம்ம தண்ணியை குடிப்போம். எப்போ உடலானது அந்த பசியில் வாடுகிறதோ, அதுக்கு மேலே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பசியில் வாட ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட போவோம். இது வந்து இயல்பான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கையில் நல்ல சுக போகங்கள்ல இருக்கோம், இல்லை துன்பப்பட்டுட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று உங்கள் மனசு எங்கே உழண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுகபோகங்களையும் துன்பங்களிலையுமே உழண்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது இறைவனை நாம் சரணடைய முடியுமானா கட்டாயமாக முடியாது, கட்டாயமாக முடியாது. ஏன் அப்படி சொல்கிறோம்? எப்பவுமே ஒரு தாகமானது இருக்கின்ற பட்சத்தில், எப்போதுமே தீராத பசியானது அங்கு இருக்கின்ற பட்சத்தில் தான் நாம் எதையுமே நாடி செல்ல முடியும். இப்போ பசியே இல்லைன்னா சாப்பாட்டை நாடி போக மாட்டோம், தாகமே இல்லைன்னா தண்ணியை நாடி போக மாட்டோம். அதே போல் அருட்தாகம் இல்லை என்றால் இறைவனை நாடி நாம் செல்ல முடியாது. ஏதோ பேருக்கு கோயிலுக்கு போகலாம், எல்லாரும் சாமி கும்பிட்றாங்கன்னு சாமி கும்பிடலாம், நாலு பேர்த்துக்கு வந்துட்டு நல்ல விதமாக பேசலாம், இது வேணா பண்ணலாமே தவிர அருட்தாகமானது இல்லாத பட்சத்தில் நம்மால் இறைவனை கொஞ்சம் கூட நெருங்க முடியாது, கொஞ்சம் கூட நெருங்க முடியாது. நிதர்சனமான உண்மை. உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்திருப்போம், நம்மளுக்கு ஒன்றுமே தோணிருக்காது. ஏதாச்சும் ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இறைவன் எப்படிப்பட்டவர் தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஏக்கமானது நம் மனதிலே தோன்றியிருக்கும். அப்போ நம்ம இதுவரையில எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா சிலை வடிவமாக திருமேனி வடிவமாக பார்த்துள்ளவர்கள் இப்பொழுது அந்த சிலையை வந்து கூர்ந்து நோக்க ஆரம்பிப்போம். இதில் எப்படி அந்த இறை சக்தியானது இருக்கும்? அப்போ அறிவியல் பூர்வமாக தேட ஆரம்பிச்சிருப்போம். இல்லை நம்ம முன்னோர்கள் சான்றோர்கள் மூலமாக சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவா ஏற்பட்டிருக்கும். அதன் வாயிலாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்போம். அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்குமானா திருப்தி ஏற்பட்டிருக்காது. ஏன்? அந்த மனசு அதை ஏற்றுக்கொண்டிருக்காது. உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தாகம் வந்து விட்டவர்களுக்கு இத்தனை பேர் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளாது. அனுபவபூர்வமாக உணர வேண்டும் என்ற எண்ணம் அங்கு இருந்திருக்கும். அப்ப அதற்கு என்ன பண்ண வேண்டும்? அப்ப அதற்கான தாகம் ஏற்படும். அப்ப ஒரு நல்ல குருவானது குருவாகப்பட்டவர் தேவைன்னு குருவை நாடி சென்றிருப்போம், குருவை நாடி சென்றிருப்போம். அப்ப ஒரு குருவை நம்ம நாடி செல்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த இடத்துல அவருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக அமைய பெற்றிருக்கும். இறைவனை தேடுதலில் எது முக்கியமான பங்காற்றி இருக்கும் என்றால் அந்த குருவின் தேடல் அப்படிங்கிறது. இப்ப இறைவனை அடைவதற்கு குருவோட துணை இருந்தால் மட்டும் போதுமானா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குருவாகப்பட்டவர் வழிகாட்டுவார். குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்துட்டு எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று வழிகாட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா மீண்டும் சொல்வது, உனக்குள் அந்த தாகம் இல்லாத வரை இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் உனக்குள் இல்லாத வரை யார் வழிகாட்டினாலும் யார் வழிகாட்டினாலும் யார் கை நீட்டி உணர்த்தி காட்டினாலும் நம்மால் இறைவனை உணர முடியாது.
நம்மால் இறைவனை உணர முடியாது. அப்ப இறைவனை உணர்வதற்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னோம்னா அந்த அருட்தாகமானது தேவை, அந்த தீராத பசியானது தேவை, எந்த நேரமும் இறைவனை பற்றியே சிந்தித்திருக்கக்கூடிய அந்த ஆற்றலானது தேவை. அப்ப எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எந்த வெட்டியும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது பொருள் அல்ல. நீங்கள் செய்கின்ற எல்லா வேலையிலும் இறைவனை காண வேண்டும். நிகழ்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் நாம் இறைவனை காண வேண்டும். எல்லாத்திற்குமே அடிப்படையார் சிவபெருமான். அவர் பார்த்து நடத்தி வைக்கிறார் ஐயா, அவர் பார்த்து இதையெல்லாம் நடத்தி வைக்கின்றார். அவர் இல்லாமல் அணுவும் அசையாது அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நாம் செய்கின்ற வேலையில் கண்ணும் கருத்துமாக கவனித்து கவனித்து செய்கின்றோம் என்றால் அந்த இடத்திலே இறைவன் இருப்பதை உங்களால் உணர முடிகிறது என்றால் மேலும் மேலும் அவர் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தாகமானது ஏற்படுகிறது என்றால் மட்டுமே இறைவனை நாடி உங்களால் செல்ல முடியும். இறைவனை நாடி உங்களால் செல்ல முடியும். மாறாக நாம் செய்கின்ற வேலையை ஏனோ தானோ என்று கடமைக்கு செய்கின்றோம் என்றால் அந்த வேலையிலே இறைவனை உங்களால் உணர முடியாது. நடப்பவற்றை எல்லாம் தான் தான் நடத்துகின்றேன், தான் தான் இந்த நிகழ்விற்கு காரணம் என்ற மமதையை கொண்டு நாம் அதை பார்க்கின்றோம் என்றால் கண்டிப்பாக அந்த இடத்தில் இறை சக்தியோ இறைவனையோ உணர முடியாது. அவருடைய இருப்பையும் அந்த இடத்திலே உணர முடியாது. இது சத்தியமான உண்மை. இது ஏனோ தானோ என்று சொல்வதில்லை. நீங்கள் எந்த ஒரு சிறிய செயல் செய்தாலும், இப்போ சைக்கிள் ஓட்டி பழகிறீங்க, இப்போ ஆரம்பத்தில் வந்து சைக்கிளை நேராக உங்களால் ஓட்டி இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பயிற்சி செய்து செய்து அந்த சைக்கிள் வந்துட்டு நேராக செல்வது எப்படி அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அதிலே வந்துட்டு தடுமாறாமல் நீங்கள் ஓட்டுங்கிறீங்க இல்லையா? தடுமாறாமல் ஓட்ட ஆரம்பிச்சிடறோமா இல்லையா? இதோட செயல்பாடு அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக விளக்க முடியும். அறிவியல் பூர்வமாக இந்த என்னது நீங்கள் எப்படி சைக்கிள் ஓட்டுனீங்க கீழே விழுகாமல் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும் அல்லது உணர்த்த முடியும். ஆனால் இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த ஆற்றலை உண்டு பண்ணியது யார்? இப்போ புவியீர்ப்பு விசையின் காரணமாக சில பொருள் மேலே இருந்து கீழே விழுகிறது. இப்போ இந்த சைக்கிள் ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலைத்தன்மை, இந்த பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தன்மை அங்கே இருக்கும்போது தான் சைக்கிளை நேராக ஓட்ட முடியுது. சரி, இந்த ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திலே உண்டாக்கியது யார்? இந்த ஆற்றலை மனிதர்க்குள் கொடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது ஒன்றும் தானாக வந்திருக்க போவதில்லை. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், இயற்கை, பிரபஞ்சம் அப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அதை எல்லாம் கொடுத்தது யார், அதை இங்கே உருவாக்கியது யார் அப்படிங்கிற கேள்விக்கு யாரிடமும் பதில் இருக்காது. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் வரும் பொழுது, அது ஒரு தாகமாக மாறும் பொழுது, இப்போ விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள், விண்வெளியிலே கோள்களின் இயக்கங்கள், இதை பற்றி ஆராய்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்படி ஒரு படைப்பு எந்த மனிதனாலும் படைக்க முடியாது. இப்படி ஒரு படைப்பை எந்த மனிதனாலும் படைக்க முடியாது. அதை படைத்தவர் எப்படிப்பட்டவர் என்ற அந்த நாட்டம் அப்படிங்கிறது அவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கும். அறிவியல் பூர்வமாக பார்த்தாலும் the source of creation அப்படிங்கிறத பற்றி எப்போதுமே அவர்களுக்குள் ஒரு தேடுதல் இருந்து கொண்டே இருக்கும். சாதாரண மனிதர்களாகிய நம்மிடம் அது இருப்பது இல்லை. மாறாக அதை பற்றிய தேடுதலை நாம் ஆரம்பிக்கின்றோம் என்றால், இந்த பொருள் எப்படி உண்டாயிருக்கும், இவை எப்படி நகர்கிறது, இதற்கு எடையில்லா தன்மையை யார் கொடுத்தது, இந்த புவியீர்ப்பு தன்மை அப்படிங்கிறனா என்ன, அது எதற்காக யார் கொடுத்திருப்பார், அது ஏன் ஒவ்வொரு இடங்களில் மாறுகிறதா மாறவில்லையா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கிறது. இத்தனையும் யோசித்து நாம் சிற்றறிவுக்கு எட்டியவாறே இத்தனை கேள்விகள் வருகிறதே, இதையெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்ற பல பல கேள்விகள் இருக்கின்றன. அத்தனை கேள்விகளுக்கும் விடையை கண்டு அந்த ஆற்றலை உண்டு பண்ணியிருக்கின்றார் என்றால் அவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும்? அவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்டவரை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த அருட்தாகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. வீணே பேசி நேரத்தை கழிக்கலாம், வீணே செயலை செய்து நேரத்தை கழிக்கலாமே தவிர, அந்த தாகமானது ஏற்படும் பொழுது ஒன்று குரு மூலமாகவோ இல்லை இறைவனே உங்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டோ நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அதற்கான விடயங்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு அதில் கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேண்டாம். கண்டிப்பாக கொடுப்பார். அவ்வளவு பெரிய அருட்கொடை இறைவனின் கருணை அப்படிங்கிறது. அப்ப அதன் வாயிலாக நாம் செயல்படும் போது நாம் என்ன நினைத்தோமோ என்ன கேட்டோமோ அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. ஓம் நம சிவாய.